நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், பல லட்சம் வருஷங்களா இந்த மாதிரி ஆழ்கடல்ல மனிதர்களால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய சீ சர்பெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனோட பேர் தான் லெவியத்தான். ஸோ அந்த கிரீச்சர் ஆழ்கடல்ல உறங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னும், பூமிக்கு இறுதி நாள் அப்படின்ற ஒரு நாள் வரும்போது அதனோட கண் விழிக்கும் அப்படின்ற மாதிரியுமே சொல்றாங்க. ஸோ இது எதனால உண்மையிலேயே அப்படி ஒரு கிரீச்சர் இருக்கா இல்லையா, ஸோ இது எந்தெந்த மெத்தாலஜிஸ்லாம் சொல்லியிருக்காங்க, இது எப்படி அவங்க டிஸ்கிரைப் பண்றாங்க, இதனோட ஆரிஜின் பவர்ஸ் என்ன அப்படின்ற எல்லாத்தையுமே தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷனே பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த லெவியத்தான் அப்படின்ற அந்த கிரீச்சரை பத்தி நம்ம எதுக்காக பேச வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா இது இருக்கு அப்படின்றதுக்கான ஏகப்பட்ட அறிகுறிகள் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கேரளால இருக்கக்கூடிய நமக்கு ஒரு கடற்கரையான கடனா அப்படின்ற அந்த கடற்கரையில வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மீன்கள் கரை ஒதுங்கி இருக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கடலோட அடி ஆழத்துல வாழக்கூடிய ஆங்குலர் ஃபிஷ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய டெவில் ஃபிஷ் இதுவுமே கரை ஒதுங்கி இருக்கு. இதனால இந்த ஒரு ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய மீன் இதை நம்ம பெருசா கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம், ஒரு கார்ட்டூன்ல தான் பார்த்திருப்போம். அப்பேற்பட்ட ஒரு மீன் வெளியே வரும்போது தான் உண்மையிலேயே அப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்புற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம போஹார் அப்படின்ற அந்த ஒரு ஃபிஷ்ஷுமே வந்து பாத்தீங்கன்னா பல கடற்கரையில வெளியே வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ஃபிஷ் தான் 2011ல ஜப்பான்ல வெளியே வந்திருக்கு. இது வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சுனாமியும் மிகப்பெரிய பூகம்பமும் வந்திருக்கு. இது மூலியமா தான் இந்த ஒரு கிரீச்சர் வந்தா இந்த உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய அழிவு வரும் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 10 to 12 வருஷத்துக்கு அப்புறமா இப்ப ரீசெண்டா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் 2025ல நடந்துகிட்டு இருக்கு. இதை வச்சு ஒருவேளை இந்த உலகத்துக்கான ஒரு அழிவு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. அதனால இது லெவயத்தானோட ஒரு வருகையா இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே நம்பப்படுது. இப்ப நீங்க நினைக்கலாம், லெவயத்தான்ன்றது வெறுமை ஒரு மிகப்பெரிய சீ கிரீச்சர் தானே, அது ஏன் நம்மளோட மிலிட்டரி ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அதை வீழ்த்த முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். ஆனா அது சாத்தியக்கூறுகளே கிடையாது. ஏன்னா லிவியத்தான்ன்றது நீங்க நினைக்கிற அளவுக்கு மனித சக்தியோட ஒரு அப்பாற்பட்ட ஒரு கிரீச்சரை தான் இது நம்பப்படுது. இதை பத்தி நமக்கு கிறிஸ்துவர்களோட புனித நூலான பைபிள் அப்படின்ற அந்த நூல்ல தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நூல்ல உங்களுக்கு ஜாப் 41ல தான் எக்ஸாக்டா இந்த லெவயத்தானை பத்தி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, இந்த லெவயத்தான் அப்படின்ற இந்த கிரீச்சர் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி. இதனோட உடல் அமைப்பு நம்மளால நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உருவத்துல இருக்கும். இதுக்கு கூர்மையான பற்களுக்கும் கிட்டத்தட்ட டிராகன் மாதிரி இதால நெருப்பு விட முடியும் அப்படின்னும் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கிரீச்சர் பாக்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய பாம்பு தோற்றத்துல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதோட உடம்பு லைக் நம்மளோட எந்த வித மிலிட்டரி வெப்பன்ஸை யூஸ் பண்ணியுமே உடைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். என்னோட மெயின் சக்தியா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதால கடலோட சக்தியை உருவாக்க முடியும். அது மூலியமா ஒரு மிகப்பெரிய சைக்ளோன், நிலநடுக்கம் இது எல்லாத்தையுமே வர வைக்க முடியும். இப்பேற்பட்ட பயங்கரமான இருள் சக்தியை எதுக்காக கடவுள் இந்த இடத்துல உருவாக்கியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகம் உருவான அதே டைம்லயே நமக்கு கடவுள் இந்த ஒரு கிரியேச்சரை உருவாக்கிட்டாருன்னும், உலகத்தோட இறுதி நெருங்கும் போது ஜீசஸ் இந்த உலகத்துக்கு அவதரிச்சு இந்த கிரியேச்சரை கொல்லுவாருன்னும் நம்பப்படுது. இது எல்லாம் தான் நமக்கு கிறிஸ்டியன் மெத்தாலஜியில சொல்லப்பட்டிருக்கு. இதை வச்சு இப்படி ஒரு உண்மையிலேயே ஒரு கிரீச்சர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நம்புறாங்க, இதுல என்ன நம்பிக்கை இருக்கு, இது ஒரு சாதாரண மெத்தாலஜி தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெறும் ஒரு மெத்தாலஜியில மட்டும் இல்லாம நிறைய மெத்தாலஜில நமக்கு இந்த லெவியத்தானை பத்தி சொல்லியிருக்காங்க. அதனாலதான் எல்லாருமே இது உண்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. இதை தாண்டி என்ன மெத்தாலஜியில சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜூஷிஷ் மெத்தாலஜி. ஸோ அந்த மெத்தாலஜிலையுமே நமக்கு இந்த லெவியத்தானை பத்தி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூஷிஷ் மெத்தாலஜியோட ஆரம்பத்துல இந்த உலகம் உருவாகிற டைம்ல நமக்கு கடவுள் ரெண்டு லெவியத்தானை படைச்சிருப்பாரு. ஒரு ஆண் ஒரு பெண், ரெண்டு லெவியத்தான். ஆனா அந்த லெவியத்தான் எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சரியா கணிக்காம அந்த லெவியத்தானால அந்த உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுது அப்படின்றத கண்டுபிடிச்சு அதோட ரீப்ரொடக்ஷனை எப்படியாவது நம்ம ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு லெவியத்தானை கொண்டுடுவார். இன்னொரு லெவியத்தானை மட்டும் அவர் உயிரோட வச்சிருவாரு. அது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தோட இறுதி வரும்போது அந்த இன்னொரு லெவியத்தான் இந்த உலகத்துல நமக்கு பசி, பட்னி, பாவம் அப்படின்ற இந்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகக்கூடிய அந்த ஒரு கட்டாயத்துல அதிகமா தர்மத்தை மீறவங்களை கொல்லக்கூடிய ஒரு கிரீச்சரா நமக்கு இந்த லெவியத்தான் இருக்கும்னு அவங்களை கொன்னதுக்கு அப்புறமா மீதி உள்ள நல்ல குணம் கொண்ட மக்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட ஒரு நன்றி சொல்ல விதமா கடவுளை வர வச்சிருப்பாங்க. கடவுள் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வாளை கொண்டு வந்துதான் இந்த ஒரு கிரீச்சரை கொன்னாருன்னும் கிரீச்சரோட ஃபிளஷை தான் எல்லாருமே பகிர்ந்து உண்டாங்க அப்படின்றதையுமே தான் நமக்கு இதுல தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மெத்தாலஜியை மட்டும் இல்லாம நமக்கு இதை தாண்டியுமே நிறைய மெத்தாலஜிஸ் ஆன மெசோபோட்டேமியன் மெத்தாலஜியை தான் சொல்றாங்க. இந்த மெத்தாலஜில நமக்கு அழிவின் கடவுளா டியமெட் அப்படின்ற ஒரு கிரீச்சரை காமிக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த கிரீச்சருமே பாக்குறதுக்கு லெவியத்தான் மாதிரியே தான் இருக்கும். இந்த கிரீச்சரை நமக்கு மெரடக் அப்படின்ற ஒரு கடவுள் வந்து கொன்னு ஃபைனலா மக்கள் எல்லாருமே காப்பாத்துறாரு அப்படின்ற மாதிரி தான் நம்பப்படுது. இதனோட தோற்றம் பாம்போட தோற்றம் மாதிரியே இருக்கும் அப்படின்றதுனால நமக்கு நார்ஸ் மெத்தாலஜிலையுமே இது சம்பந்தப்பட்ட ஒரு கிரீச்சரான ஜார்முகண்டர் அப்படின்ற அந்த ஒரு கிரீச்சரோடையுமே ஒப்பிட்டு பேசுறாங்க. அது வந்து ஒரு வேர்ல்ட் சர்பண்டா இருந்திருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நமக்கு நாசா ஆழ்கடல்ல லிவியத்தான் அப்படின்ற அந்த ஒரு கிரீச்சர் இருக்கணும், அந்த ஒரு விஷயத்தினாலதான் அவங்க உலகத்துல இருந்து எப்படியாவது மக்களை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக ஸ்பேஸ்ல நிறைய ஆராய்ச்சி மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்னுமே ஒரு வதந்தி பரப்பப்படுது. இது அவங்க எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட கூகுள் மேப்பை நம்ம சேட்டலைட் மோடுக்கு மாத்தி பார்த்தோம் அப்படின்னா ஒரு வீடியோ ஃபுட்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாக்குறதுக்கு ஒரு பாம்பு அமைப்புள்ள ஒரு இமேஜை வந்து அவங்க போடுறாங்க. இது மூலியமா தான் லெவியத்தான் உண்மையே வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றாங்க. இது எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சவுத் அமெரிக்கா அண்ட் ஆப்பிரிக்கா இது ரெண்டுத்துக்குமே நடுவுல இருக்கக்கூடிய ஒரு இடத்த தான் ஜூம் பண்ணி நமக்கு காமிக்கிறாங்க. ஆக்சுவலா அந்த இடத்தோட பேரு நமக்கு உண்மையிலே என்னன்னு கேட்டீங்கன்னா காட்டியா பிளேட். ஆக்சுவலா இந்த ஒரு பிளேட் கிட்டத்தட்ட 8000 கிலோமீட்டர் அளவுக்கு இருக்கும். ஸோ இப்போ வரைக்குமே இந்த ஒரு இடத்துல போய் மனிதர்களால நார்மலா போயிட்டு ஆராய்ச்சி பண்ணவே முடியல. ஏன்னா அங்க ஏகப்பட்ட வாட்டர் வேல்கனோஸ் இருக்கும் அப்படின்றதுனால அங்க வெப்பமயம் ரொம்பவே அதிகமா இருக்கும் அப்படின்றதுனால அங்க யாராலுமே போக முடியாது அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல அந்த 8000 கிலோமீட்டர் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ற விஷயம் இருக்குல்ல. ஸோ இந்த ஒரு மொத்த டிஸ்டன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே லெவியத்தானோட மொத்த லென்த். இதை வச்சு தான் நமக்கு உண்மையிலேயே அந்த இடத்துல லெவியத்தான் தான் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. என்னதான் இப்போ வரைக்குமே உண்மையாவே இப்படி ஒரு உயிரினம் இருந்திருக்கு அப்படின்ற நமக்கு ப்ரூஃப் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னாலுமே நம்ம இப்போ வரைக்குமே கடல்ல இருக்கக்கூடிய 9லேருந்து 50% வரைக்கும் தான் கடல்வாழ் உயிரினத்தை பத்தி அவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. கடல்ல இன்னும் எந்தெந்த மாதிரி ஆபத்தான கிரியேச்சர்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம இன்னும் முழுசா தெரிஞ்சுக்கல. கிட்டத்தட்ட நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அளவு 85% இருக்கு. ஸோ அதனாலதான் உண்மையாவே இப்படி ஒரு கிரீச்சர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே எல்லாருமே சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே இப்படி ஒரு கிரீச்சர் இருக்கா இல்லையா? உங்களுக்கு இதை பத்தி என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷனையும் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். உங்களை நான் இன்னொரு சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். Until then, bye from Pranav Prime Time.